மனதில் ஏதோ விழுகிறது விழுகிறது, உயிர் நனைகிறது.
இந்த வாரம் நம்ம zee Tamil சரிகமாவில் பார்த்தீங்கன்னா நம்மளை ஷாரிக் பாடல் சூப்பராக பாடியிருந்தார். உண்மையிலுமே ரசிக்கும்படியாக அருமையாக பாடியிருந்தார். அவருடைய வாய்ஸ் எப்பயும் போலவே இன்றும் நல்லா பாடியிருந்தார். சிக்ஸ்த்து ஃபைனலிஸ்ட்டாக வருவாருன்ட்டு எல்லாருமே நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் மெஹந்தி தான் நம்ம சிக்ஸ்த்து ஃபைனலிஸ்ட்டாக வந்திருந்தாங்க. எனவே ஷாரிக்கும் நம்ம ஆல் the best சொல்லலாம். நெக்ஸ்ட்டு சீசனில் அவர் திருப்பி வந்து ஜெயிக்கணும், வின் பண்ணணும், நம்மளுடைய பிளெஸ்ஸிங்கை சொல்லலாம். உங்களுடைய வாழ்த்துக்களை என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்களும் சொல்லுங்கள். உண்மையிலுமே இந்த வாரம் வந்து ஷாரிக்கு அருமையாக பாடியிருந்தார். அந்த என்ன பாடல் பாடியிருந்தாருன்ட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for videos.